Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லெனின் சாரீஸ். ஸோ இந்த பேட்டர்னில் ஒரு மூணு கலர்ஸ் இருக்குங்க. ஸோ வாங்க இன்றைக்கி பார்க்கலாம். ஸோ இது எல்லாமே புதுசாக வந்திருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸுங்க. இந்த பேட்டர்னில் மூணே மூணு கலர்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லெனினில் வந்து பாஸ்வேர்டு அப்படின்ற ஒரு பேட்டர்ன் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷனுங்க இது. ஸோ மஸ்டர்ட், பிங்க், ப்ளூ இந்த மூணு கலர் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் அந்த மஸ்டர்ட் பார்க்கலாம். ஸோ ரொம்ப நீட்டான ஒரு எலிகண்டான லுக்கில் இருக்கும். ஸோ ராயல் லுக்காகவும் இந்த சாரீ உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ ஓப்பன் பண்ணி சாரியோட வியூ பார்க்கலாம் பாருங்கள். ஸோ மேலேயும் அதாவது டாப்லேயும் பாட்டம்லேயும் உங்களுக்கு ப்ளைனாக வந்திருக்கு. முந்தான அந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரெட் ஒர்க் மாதிரி பண்ணியிருக்காங்க சாரியில். ரொம்ப நீட்டான ஒரு எலகண்ட்டான லுக் இருக்கும். ப்ளவுஸ் இந்த மாதிரி ப்ளைனாக வந்துடுது. ஸோ ரொம்ப சிம்பிளான எலகண்ட்டான லுக், ராயலான லுக் இருக்கக்கூடிய சாரீ. நல்லா சாஃப்டாக இருக்குது. உங்களுக்கு சுத்தமாக டிரான்ஸ்பரன்ஸே இருக்காதுங்க. ஸோ கலர்ஸ் மூணே மூணு கலர் நல்லா வைப்ரண்ட்டாக இருக்குது. ரொம்ப சிம்பிளான சாரீ கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம் மதுரை நாச்சியார்ஸில். ஸோ எனக்கு ஃபேவரட்டாக ரொம்ப பிடிச்சது இந்த ப்ளூ தான். உங்களுக்கு இந்த வீடியோவில் இந்த மூணு சாரியில் எந்த கலர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வந்து உங்களுக்கு லெனின் பாஸ்வேர்டு அப்படின்றாங்க இந்த சாரியோட பேர். ஸோ இது வந்து முந்தான இந்த மாதிரி லைன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. சாரீ உள்ள ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த டிசைன் வருது. சாரீ டாப்லேயும் உங்களுக்கு பாட்டம்லேயும் ப்ளைனாக இருக்குது. ப்ளவுஸ் ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. சாரீ உள்ளக்க மட்டும்தான் உங்களுக்கு டிசைன் வருதுங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டானது. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா டாப்லேயும் பாட்டம்லேயும் உங்களுக்கு பார்டர் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. சாரீ உள்ள ப்ளைனாக பார்த்துருக்கோம். பட் இந்த மாதிரியான சாரீ வந்து உங்களுக்கு சாரீ உள்ள டிசைன் வருது. டாப்லேயும் பார்டரும் இருக்க வேண்டிய இடத்துல ப்ளைன் கொடுத்துருக்காங்க. இது முந்தானையில் இந்த மாதிரி லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. குட்டி குட்டியாக த்ரெட் ஒர்க், லைட்டாக மைல்டாக சீக்வன்ஸ் ஒர்க் மாதிரி வச்சு ரொம்ப அழகாகவே கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி பார்த்தா இந்த பேட்டர்னில் மூணு கலர்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ பிங்க், ப்ளூ, மஸ்டர்ட் இதில் எந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப சின்ன வீடியோ தான். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.